புரட்சித்தலைவர் MGR பாடலை பாடுவார். தர்மம் அரசாளும் போது, அதர்மம் அரசாளும் போது தர்மம் வெளியே போகும், தவறு வெளியே போகும்போது தர்மம் உள்ளே வரும்போது ஒரு பாடல் உண்டு. கண்ணை மறைக்கின்ற காலம் வரும்போது தர்மம் வெளியேறலாம், தர்மம் அரசாளும் சமயம் வரும்போது தவறு வெளியேறலாம். நல்லவன் லட்சியம் வெல்வது நிச்சயம், Amitshah வின் லட்சியம் வெல்வது நிச்சயம். இன்று புதுக்கோட்டை, நாளைக்கு ஜெயின் ஜார்ஜ் கோட்டை. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம். அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணமாக மதுரையில் அக்டோபர் 12ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு புதுக்கோட்டையில் நிறைவு விழா நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற இந்தியாவின் இரும்பு மனிதர் இரண்டாம் சர்தார் வல்லபாய் பட்டேல், நமது பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்குரிய உள்துறை அமைச்சர் Amitshah ஜி அவர்களே, உண்மையிலே இந்த நிகழ்வில் நான் கலந்து கொண்டது என்று சொன்னால் அதற்கெல்லாம் காரணமாக, அதற்கெல்லாம் ஆதரவாக நமது மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அரசியல் சாணக்கியா மதிப்புக்குரிய மாண்புமிகு Amitshah அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் நான் இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த யாத்திரையின் போது எனக்கு எல்லா கிராமங்களுக்கும் போகின்ற வாய்ப்பு கிடைத்தது, எல்லா நகரங்களிலும் போகின்ற வாய்ப்பு கிடைத்தது. 1 லட்சம் பேருக்கு மேலாக பொதுமக்களை சந்திக்க நேர்ந்தது. 25,000 பேருக்கு மேலாக கிராம சபையிலே சந்திக்கின்ற கிராம மக்களை சந்திக்கின்ற வாய்ப்பினை பெற்றிருக்கிறேன். ஆனால் ஒவ்வொரு தமிழக மக்களின் மனக்குரலாக மட்டுமல்ல, மன குமுறலாக நிறைய விஷயங்களை நான் கேள்விப்பட்டேன். அதில் என்னவென்று சொன்னால், ஒரு குடும்பம் கோயிலுக்கு போனால் அந்த குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும், எங்களுடைய பிள்ளைகள் நல்லாக இருக்க வேண்டும் என்றுதான் வேண்டுவார்கள். ஆனால் என்னுடைய காதிலே விழுந்த மனக்குமுறல்கள், மரக்குரல்கள் என்னவென்று சொன்னால், இந்த ஆட்சி எப்போது வீட்டுக்கு போகும் என்ற குரலைத்தான் இன்றைக்கு எல்லா கோவில்களிலும் குடும்பம் குடும்பமாக கும்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இறைவா, இந்த ஆட்சியை திறக்கிற வீட்டுக்கு அனுப்பு, இந்த தமிழக மக்களை காப்பாற்று, அதற்காக யாரும் வரமாட்டார்களா, அதற்காக தூதுவர்களாக யாரும் வரமாட்டார்களா என்று ஏங்கிக் கொண்டிருக்கிற நேரத்தில் தான் நமது அரசியல் சாணக்கியர் Amitshah அவர்கள் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியை உருவாக்கி இன்றைக்கு மாபெரும் மாற்றத்தை இந்த மக்களை மத்தியிலே கொண்டு வரப் போகிறார்கள்.
கடந்த 5 ஆண்டு கால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நாமெல்லாம் மட்டுமல்ல, உலகெங்கும் வாழும் தமிழர்கள் அனைத்து பேருக்கும் இந்த திமுக ஆட்சி இந்த தமிழகத்தின் நிலை என்று கண்ணீர் வடிக்க வேண்டிய நிலைமை வந்திருக்கிறது. என்னவென்றால் வீட்டில் இருக்கும் போதும் பயம், வீட்டில் சென்றவர்கள் திரும்பி வருவார்களா என்று சொன்னால் அதிலும் பயம், வெளியே செல்லவும் பயம், எங்கும் பயம். காரணம், எங்கும் போதைப் பொருளுடைய மயம். இதுதான் திமுக ஆட்சியுடைய சுய நலம். இப்படி ஒரு பயம் கலந்த ஒரு மக்கள் மனதில் ஒரு ஆட்சிகள் மாற்றப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியை மாண்புமிகு Amitshah அவர்கள் நம்மிடையே உருவாக்கி தந்திருக்கிறார்கள். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக இந்த எழுச்சி மிகுந்த கூட்டம் தமிழகம் தலைநிமிர தமிழன் எழுச்சி பயணத்தினுடைய இந்த இறுதி யாத்திரையில் நாம் இது இறுதி யாத்திரை என்று யாரும் நினைத்தோடக்கூடாது. இனிமேல் தான் துவக்கமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும். இன்றிலிருந்து நாம் சபதம் ஏற்க வேண்டும். என்ன சபதம்? இந்த ஆட்சி அகற்றப்படும் வரை இன்றிலிருந்து தேசிய ஜனநாயக கூட்டணியோடு நாம் அனைவரும் இன்றிலிருந்து விரதம் இருப்பது போல் இன்று 3 மாதங்கள் விரதம் இருந்து ஆட்சி அகற்றுவதற்காக அல்லும் பகலும் அயராது பாடுபட வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் உங்களை எல்லாம் நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.